ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரர்களே, தேவ தத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீரப்பிரகாரமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே வாசமாய் இருக்கிறது. மேலும் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராக இருக்கிற ஆமேன் அவருக்குள்ளாக ஆமேன் அது பரிபூர்ணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு அடையாளம் காட்டுகிறது. அருமையான சகோதர சகோதரர்களே, தேவ தத்துவத்தின் ஆமேன் அந்த திருத்துவத்தின் தேவனாயிருக்கிற ஆண்டவராகிய தேவன், பிதாவாகிய தேவனாகிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு என்ன செய்தார்னா தந்திருக்கிறார். தந்திருக்கிற அவரை நாம் என்ன செய்யணும்? பரிபூர்ணம் ஆமேன் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் நமக்கு அடைய செய்ய அவர் என்ன செய்தார்னா தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆமேன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் சரீர பிரகாரமாக என்ன செய்யணும்? பரிபூர்ணப்பட வேண்டும் என்று சொன்னால் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்திற்கும் தலைவராக இருக்கிற அவருக்குள்ளாக நாம் பரிபூர்ணப்பட வேண்டும். எப்படி என்று சொன்னால் ஆமென் மனுஷனுக்கு சரீரம், ஆவி, ஆத்மா இந்த மூன்று இருக்கிறது. இன்றைக்கு நாம் சரீரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த ஆவியானது நம்மளை உற்சாகப்படுத்த, அந்த ஆத்மானது நாம் இந்த இடத்தை விட்டு, அதாவது இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் போது அந்த ஆத்மாவுக்கு உயிர் கொடுத்து ஆமேன் நாம் செய்கின்ற காரியங்கள் மூலமாக அவரோடு கூட நித்தியத்தில் இருக்க வேண்டுமா என்று சொல்லி அவரே தீர்மானித்து அந்த காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். அருமையான சகோதர சகோதரர்களே, நாம் அவருக்குள்ளாக பரிபூர்ணப்படவும் நம்ம என்ன செய்யணும் இருக்கு நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கூட அவருக்கு அதற்கு பரிபூர்ணப்படவும் நான் இந்த உலகத்தில் வந்தேன் என்று சொல்லி அவரே பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லியிருக்கிறார். ஆமென். தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுப்பது மட்டுமல்ல, அவைகளுக்கு பரிபூர்ணப்படவும் உண்டாக்க வந்த தெய்வாதி தேவனுக்கு நாம் என்ன செய்யணும்? ஆமென் சரீரத்திலே சரீர பிரகாரமாக அவருக்குள்ளே நம்ம என்ன செய்யணும்? வாசமாக இருந்து பூர்ணமாக என்ன செய்யணும்? பரிபூர்ணப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் நம்மை நம்மை வலியுறுத்துகிறார், எதிர்பார்க்கிறார். அதை ஒவ்வொரு நாளும் ஆமென் நம்மளிடத்தில் அவர் காண்பிக்க என்ன செய்தார்னா விரும்புகிறார். ஆமென். அவர்கிட்ட நம்ம என்ன செய்யணும்? கிட்டி சேர வேண்டும். அவருடைய சரீரப்பிரகாரம் அவருக்குள்ளே நாம் வாசமாக இருக்க வேண்டும். நாம் பரிபூர்ணப்பட வேண்டும். இப்படி பரிபூர்ணப்பட போது தான் சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரத்திற்கும் தலைவராக இருக்கிற அவர் அவருக்குள்ளாக நாம் என்ன செய்ய அப்படின்னா பரிபூர்ணப்படணும். அவர் நமக்குள்ளாக பரிபூர்ணப்பட ஆமென் பரிபூர்ணப்பட நமக்கு என்ன செய்வார்னா அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே அப்படியேப்பட்ட ஆமென் கிருபைகளை அந்த இடத்துல பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் தொடர்ந்து நம்மளை நடத்த உதவி ஆமேன் கேட்போம். அந்த இடத்துல மன்றாடுவோம், விண்ணப்பம் செய்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நடத்துவதற்கு போதுமான என்பதை அவர் நமக்கு காட்டுவார். ஆமேன், ஆமேன்.